வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். ஊட்டி கொடைக்கானலை விட குளிரான இடம் தமிழ்நாட்டில் இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவோம். அதே நேரம் கொடைக்கானலை விட சில இடங்களில் சில சமயங்களில் குளிர் அதிகமாக இருக்கும். அதுபோல தான் தேனி பக்கத்தில் இருக்கிற மேகமலையும் கொழுக்குமலையும் இப்போ அதிக குளிராக இருக்குதாம். இந்த கோடை விடுமுறைக்கு நம்ம பட்ஜெட்டில் தங்கி சுற்றி பார்க்கறதுக்கு மேகமலையும் கொழுக்குமலையும் ஒரு அற்புதமான இடமாகும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் ஊட்டி தான் தமிழ்நாட்டிலேயே மிக குளிரான இடமாகும். அதுக்கு அடுத்தபடியாக கொடைக்கானல் இருக்குது. இந்த இரண்டு இடங்களுமே சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கோடை வாசஸ்தலங்களாகும். நிறைய பேருக்கு தேனி மாவட்டத்தில் உள்ள அருவிகளான கும்பகரை, சுருளி, சோத்துப்பாறை, சின்ன சுருளி, குரங்கணி இந்த பகுதிகளை நல்லா தெரியும். இவை எல்லாமே மலையடிவாரத்தில் உள்ள பகுதிகள். அதே நேரம் மலை மேலே உள்ள மேகமலை மற்றும் கொழுக்குமலையில் சுற்றி பார்க்க மிக அருமையான இடங்களும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றதாகவும் இருக்கும். தேனி மாவட்டம் சின்னமனூரிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் தான் மேகமலை இருக்குது. இங்கு எங்கே திரும்பி பார்த்தாலும் பசுமையான தேயிலை தோட்டங்கள், அடர்ந்த காடுகள், நகர்ந்து செல்லும் மேகக்கூட்டங்கள், அணைகள்னு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பசுமையான காடுகளில் அணைகள், ஆறுகள்னு பசுமையாக இருக்கும். ஆனால் அணைகளில் குளிக்க முடியாது. அருவியில் சூப்பராக குளிக்கலாம். தங்கி பார்க்கறதுக்கான வசதிகளும் இருக்குது. ஆனால் பெரிய அளவிலான ஹோட்டல்கள் இங்கே கிடையாது. அதே போல் கொழுக்கு மலையிலுமே கொடைக்கானலுக்கு நிகராக கிளைமேட் வருஷம் முழுவதும் இருக்கும். கொழுக்கு மலைக்கு குரங்கணி வழியாக ட்ரெக்கிங்கில் போகலாம். கேரளா வழியாக கார், மினி பஸ்ஸு இது போன்ற வாகனங்களில் போகலாம். போடியிலிருந்து போடிமெட்டு, சூரியநெல்லி வழியாகவும் போகலாம். கொழுக்கு மலையில் அதிகாலையில் சூரிய உதயத்தை பார்க்குறது ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். இங்கே எப்போதுமே ஒரு ரம்மியமான சூழல் தான் நிலவும். இங்கே தங்குறதுக்கு முன்னாடியே அனுமதி வாங்கணும். மூணாருக்கு போயிட்டு வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்தை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. நாம் திரும்பி வரும்போது குரங்கணியில் சூப்பராக குளிச்சுட்டு வரலாம். அதுவும் ஒரு நல்ல இனிமையான அனுபவமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சுற்றுலாத்தலங்கள் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.